பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தை பதினான்கு. இயேசு அங்கு சென்றபோது பெரும் திரளான மக்களைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமிற்றிருந்தோரை குணமாக்கினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே தரிசிப்பதற்காக நீங்கள் காலையிலே எழுந்து அவருடைய பாதத்தில் விசுவாசத்தோடு இருப்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த நாளின் முடியக்கூடிய இரவு நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி பலியை ஏறெடுங்கள். அவர் தொடர்ந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். பிரியமானவர்களே, உடல் நலமிற்று இருப்பவர்களை குணமாக்கக்கூடிய தெய்வம் ஒன்று இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் அவரை நம்பி வந்த நோயாளிகள் எல்லோரையுமே அவர் குணப்படுத்தினார். வேதனையோடு இருந்த பிள்ளைகளை குணப்படுத்தினார். இந்த சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டு இருந்த மக்களை, உடைந்து போய் இருந்த மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்து குணமாக்கினார். சில பேர்களை தொட்டு குணமாக்கினார். சில பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொட்ட பொழுது குணமடைந்தார்கள். எனவே குணமாக்குதல் என்பதிலே பல வகையான செயல்கள் இருக்கின்றன. நம்முடைய உடலிலே நோய் வந்த உடனே என்ன செய்கின்றோம்? முதலில் மெடிக்கல் ஷாப்பில் போய் சில மாத்திரை மருந்துகளை வாங்கி நாம் உண்கின்றோம். மருத்துவரை பார்ப்பது இல்லை. அதில் உங்களிடம் இருக்கக்கூடிய நோய் குணமாகவில்லை என்றால் நாம் மருத்துவரை போய் சந்திக்கின்றோம். அதன் பிறகு மருத்துவர் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை சாப்பிடுகின்றோம். அதிலும் குணமடையவில்லை என்றால் இரத்த பரிசோதனைக்கு செல்லுகின்றோம், மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகின்றோம். அங்கே மருத்துவர்கள் நமக்கு மருந்து மாத்திரைகளை கொடுக்கிறார்கள். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய உடலை ஆய்ந்து அறிந்து பார்த்தீர்கள் என்றால் அதன் உள் உறுப்புகள் எல்லாவற்றையும் உருவாக்கியது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனிதரை அவருடைய சாயலாக படைத்தார் என்று தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். எனவே நம்முடைய கண்களை பற்றியோ, காதுகள், வாய்களை பற்றியோ, இரத்தத்தை பற்றியோ, நரம்புகளை பற்றியோ, எலும்புகளை பற்றியோ, தோள்களை பற்றியோ, உள் உறுப்புகளை பற்றி எல்லாவற்றையும் அறிந்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மனிதரை படைத்த பிறகு அவர்களை வெறும் கையாக விடவில்லை. அவர்களுடைய பாவத்தின் நிமித்தம் இந்த நோய் நமக்குள் கடந்து வந்தது. எனவே தான் இந்த நோய்கள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய காயங்களினால் நீங்கள் குணமாகீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இதுதான் உண்மை. உங்களை குணமாக்கக்கூடிய வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கின்றது. சில நேரங்களில் மருத்துவரை அனுமதிக்கின்றார், மருந்து மாத்திரையை அனுமதி அனுமதிக்கின்றார். அதையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் முட்டாள்தனமாக சும்மாவே இருந்துவிடக் கூடாது. மருந்து மாத்திரைகளை பார்ப்பதற்காக, நாம் சாப்பிடுவதற்காக, வாங்குவதற்காக மருத்துவரை சந்திக்க வேண்டும். மருத்துவர்களையும் ஆண்டவர் தான் உருவாக்கினார் என்பதை நாம் புரிந்து இருக்க வேண்டும். அம்மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே மத்தேயு நற்செய்தி பதினான்கு பதினான்கிலே திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அங்கே உடல் நலமின்றி இருந்தோரை குணமாக்கினார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மக்களை பார்க்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்தவர்கள் நாலாயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்கிறார்கள். அவர்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷம் வருகின்றது. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பாவங்கள் மாறுகின்றன, மனம் மாறுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுடைய நோய்களை குணமாக்குகின்றார். நீங்கள் மனம் மாறாதபடி இந்த உலகத்தில் கல் நெஞ்சராய் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால், உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்காமல் வாழ்ந்தீர்கள் என்றால், உண்மையிலும் உண்மையுமாக பல வகையான நோய்களில் நாம் கையளிக்கப்பட்டு விடுவோம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். சில நோய்களை கடவுள் அனுமதிக்கிறார் என்றால் அதன் வழியாக ஆண்டவருடைய நாம மகிமைப்படும். யோபுனுடைய வாழ்க்கையிலே அவருக்கு ஒரு நோய் வந்து எல்லாம் அவரை விட்டு போய்விட்ட உடனே ஆண்டவர் அவரை கைவிட்டு விடவில்லை. அவர் ஆண்டவரை நோக்கி இருந்தார். ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பெரும் பாடுபட்ட ஸ்திரீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆடையின் விளிம்பை தொட்ட உடனே பூரண சுகத்தை பெற்றுக் கொண்டார்.
பாருங்கள் அண்ட அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்கின்ற விசுவாசத்தோடு அவருடைய ஆடையை தொட வேண்டும் என்று சொல்லி வந்தவர்கள் உண்டு. தம் அன்பார்ந்தவர்களே, எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை நினைத்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவர் செய்த பல அற்புதங்கள் இந்த பைபிளிலே எழுதப்பட்டு இருக்கின்றது. அதற்கு மேலான அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் முப்பது வயதாக இருக்கலாம், இருபது வயதாக இருக்கலாம், நாற்பதாக இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம். இந்த வாழ்நாள் எல்லாம் ஆண்டவர் எவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கின்றார். இன்றும் நீங்கள் உயிரோடு இருப்பது ஆண்டவர் செய்த அற்புதம் தானே. எனவே ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். உடல் நலமற்று இருக்கிறீர்களா? நீங்கள் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். குருவானவரை கூப்பிட்டு ஜெபிக்க சொல்லுங்கள். உங்களை மந்திரிக்க சொல்லுங்கள். சில நேரங்களில் நோயில் பூசக்கூடிய நேரத்திலும் கூட மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள் எழுந்து உற்சாகத்தோடு வாழ்வதை நான் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், நான் என் மக்கள் மீது அன்பு கொண்டு இருக்கின்றேன், அவருடைய நோய்களை குணமாக்குவேன், என்னை தேடி வந்திருக்கிறார்கள், அதிகாலையிலே எனது சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறார்கள், அவர்களை நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் தாமே வாக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருப்போம், உண்மை உள்ள பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தைக்கு உண்மை உள்ளவராக இருந்தார். அதே போல் நாமும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மை உள்ளவர்களாக இருந்து பலவீனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபித்து மன்றாடுவோம். இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து நோயுள்ள இடத்திலே உங்களுடைய கரத்தை வைத்து ஜெபிப்பீர்களாம். நான் உங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது அற்புத வல்லமை இந்த நற்கருணையில் இருந்து வெளிப்படுவதை உங்களால் பார்க்க முடியும். சில மணி துளிகள் கண்களை மூடி கரங்களை வைத்து நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. காலை பொழுதிலே தகப்பனே, நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், நலமற்று இருக்கின்றேன், என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டு பார்த்தாகிவிட்டது, மருத்துவர்களை சந்தித்தாகிவிட்டது, எந்த ஒரு தீர்வும் இல்லை என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. யோவான் நற்செய்தி ஒன்பது ஆறில் வாசிக்கின்றோம், இயேசு தரையில் உமிழ்ந்து உமிழ் நீரினால் சேறு உண்டாக்கி அச்சேற்றை பார்வையற்றவருடைய கண்களில் பூசினார் என்றும் உடனடியாக அவர் பார்வையை பெற்றார். ஆம் தகப்பனே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நோயுற்று இருக்கிறார்களோ, நலமற்று இருக்கிறார்களோ அவர்களை குணமாக்குவீராக, அவரை தொடுவீராக, அவர்களை தொட்டு குணமாக்கும் அப்பா. உம்மை தொட வேண்டும் என்று சொல்லி நற்கருணையிலே உம்மை தொட்டு உள்ளத்திலே அவர்கள் உம்மை பெற்று இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். அதற்கு பதில் தந்திருப்பதற்காகவும் குணமாக்கி இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.